ஏன்னா எங்கண்ணா இருக்க? கொஞ்சம் டக்குன்னு வாண்ணா.
நான் அப்பயே சொல்லான்னு பார்த்தேன், என் பேச்ச நீ எப்ப கேட்கற?
உன் பேச்ச கேட்க கேட்க தான் இப்படி ஆகி போச்சு. இப்ப என்ன பண்றது?
அத நான் சொல்லணும். உன் புள்ளைய கட்டிக்கினே நான் படுற அவஸ்தைக்குதே.
பார் குழந்தை, எல்லாம் முடிஞ்சு போச்சு, டைவர்ஸ் தான்.
யோ, உன் பையனை டைவர்ஸ் பண்றத நான் டைவர்ஸ் பண்றியா?
எங்க அண்ணன் வக்கீலோட வராரு, இதோட சங்கத்துமே தேவையில்ல.
உங்க அண்ணன் அப்படியே கீசிடுவாரு. எந்த டுபாகூர் வைக்கல கூட்டு வராரா?
எங்க அண்ணனை போய் தப்பா பேசுறா வச்சுக்காத, அவள் தான் தெரிஞ்சுக்கோ.
சீனு ஒண்ணு வராம்பா.
அண்ணா, என் நிலைமைய பாத்தியானா?
பச்சி பச்சி சொன்ன கேட்டியாடா நீ? இந்த வீட்டுல சம்மந்தம் பண்ணாதான்ட்டு இப்ப இப்படி புலம்பின்னு இருக்க.
என்ன பண்றது, உங்க பேச்சு கேட்காம போயிட்டு அப்பவே.
அம்மா, என்ன என் தம்பியை கேட்க ஆள் நினைச்சிருக்கியா? உன் இஷ்டத்துக்கு ஆடின்னு இருக்க.
ஹலோ, கொஞ்சம் வாயை அடக்கி பேசுங்க. எங்களுக்கும் கேட்கறதுக்கு எங்க அம்மா வருவாங்க, அவங்க கிட்ட பேசிக்கோங்க.
வாயப்பாடுறா அதுக்கு இத போய் கட்டினடா பாவி.
பெரியம்மா, நீ எவ்வளவோ போன சொன்ன கட்டிக்க சொல்லி, அதெல்லாம் கேட்காம இதை போய் கட்டினேன், தப்பு பண்ணிட்டேன் பெரியம்மா நானு.
இப்ப கூட ஒண்ணும் இல்லடா, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ரெண்டே குழந்தை தான் வச்சிருக்குது. நீ சொன்னா இப்ப அந்த பொண்ணை கட்டி வச்சிருண்டா.
முதல்ல டைவர்ஸ் முடிச்சிரு மாதிரி கிட்ட, அப்புறம் வேணா கட்டிக்கிறேன்.
கட்டிக்கோ, எனக்கு என்ன வந்துச்சு? ரெண்டு பேத்தது, நாலு பேத்தது, பத்து பேத்தது கூட கட்டிக்கோ, எனக்கு என்ன வந்துச்சு?
உன் வாயாலே நீ கெட்டு போற.
உன் வாயால நீ ஊர் மேல உதவேன். நான் என்ன கேட்டனா?
ஒரு மாமனார மரியாதை இல்லாம பேசுற, இதான் உங்க வீட்டுல சொல்லி கொடுத்தாங்களா?
ஒரு தம்பி பொண்டாட்டிய எவ்வளவு தைரியமா எகத்தாளமா பேசுற, இதான் உங்க வீட்டுல சொல்லி கொடுத்தாங்களா?
வக்கீல் சார், எது கூட்டு வந்த பேசுங்க சார்.
யாரும் போன் பண்ணலையே.
போன் பண்ணலையா? வாதாடுங்க.
சரி, நான் பாத்துக்கிறேன் விடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு எங்க ஆயா பிறந்த நாள்.
இப்ப அதெல்லாம் யாரா கேட்டாங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு எங்க சின்ன வீடு பிறந்த நாள்.
பார், இதுலயும் ஒரு பாயிண்ட் இருக்குது.
வெங்காய பாயிண்ட். டைவர்ஸ பத்தி பேசுங்க சார்.
எங்க அம்மா வந்துட்டாங்க. அம்மா
இருமா வர, அவங்கள உண்டு இல்லாத பண்ணிடுறேன்.
வாமா, எனக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு இவங்க பாருங்க எகத்தாளமா எகுறாங்க.
பெரிய மனுஷன் அருவுக்குது உனக்கு. ஏன் என் பொண்ணை திட்டுவீங்க?
வக்கீல் சார், அங்க பேசுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு
அதான் உங்க சின்ன வீடு பிறந்த நாள் தெரியல, வேற ஏதாவது பேசுங்க.
ஓ, கும்பலா வந்துட்டாங்களா இவங்க?
அம்மா, ஏதாவது நீயாவது பேச.
செம வாயா ஷடா அதுக்கு, அது கூட எப்படிடா பேசுறது?
மாப்பிள்ள, என்ன என் பொண்ணை கொடுமை பண்றியா மாப்பிள்ள நீ?
கேளுமா, நல்லா கேளு. டைவர்ஸ் பண்ண போறாராம், டைவர்ஸ்.
கஜா, டைவர்ஸ் பண்ணா மாசம் மாசம் காசு தரணும்.
உன் பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ண காசு கொடுப்பாங்களா?
ஏ வழுக்க மாட்டா, நீ தான் தரணும்.
ஏக்கா என்ன பிரச்சனை சொல்லு.
ஒரு சினிமாக்கு கூட்டின்னு போக சொன்னேன்டா, அதுக்கு இவ்வளவு பெரிய சண்டை.
நான் மாமா அக்கா சினிமா கூட்டின்னு போக சொன்னாக்கா டைவர்ஸ் பண்றியா?
பாருண்ணா, என்ன சைஸ் இருக்குது, எப்படி பேசு பாருண்ணா. அது
இந்த வக்கீல் எது கூட்டு வந்துக்கிற? ஓ வக்கீல் ஏதாவது பேசியா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அதான் சார் பேச போறீங்க.
அத பேச போறது இல்ல, இனி வேற பேச போறேன்.
புடிச்சிங்க புடிச்சிங்க, பாயிண்ட புடிச்சிங்க. பேசுங்க பேசுங்க, ஏதாவது பேசுங்க.
இங்க பாருமா, சட்டப்படி உங்க வீட்டுக்காரு டைவர்ஸ் கேக்குறாரு, நீ என்னமா சொல்ற?
இங்க பாருங்க வக்கீல் சார், நான் டைவர்ஸ் குத்துறேன். மாசம் மாசம் எவ்வளவு வாங்கி தருவீங்க?
வக்கீல் சார் அதெல்லாம் கொடுக்க முடியாது, நாங்க ஏழைன்னு சொல்லுங்க சார்.
ஓகே, அப்படியே நான் சொல்லிடுறேன். அதெல்லாம் கொடுக்க முடியாதுமா, நாங்கெல்லாம் ஏழை.
சார் நீங்க இல்ல, அவங்க ஹஸ்பண்ட் ஏழைன்னு சொல்லுங்க.
ம், உங்க வீட்டுக்காரு ஏழை, அதெல்லாம் கொடுக்க முடியாது.
சட்டப்படி கொடுத்துதான் சார் ஆகணும்.
சட்டம் இல்லைனாக்கா கொடுக்க தேவையில்ல.
நீ வக்கீலா இல்ல துணிக்கடையில வேலை பாக்குறாளா? ஒழுங்கா சொல்று.
எனக்கே டவுட்டா தான் இருக்கு. வக்கீல் சார் கிளியரா பேசுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாவது வருஷம்.
அதை விட்டுட்டு வேற ஏதாவது பேசு.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா. நீ கொடுக்குற நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இதுக்கு மேல பேச முடியாது.
அட பாவி, அப்படியே சொல்லிட்டானே.
ஓ, செட்டப் வக்கீலா?
யார் சொன்னது இவர் செட்டப் வக்கீல்னு? இவருக்கு இருபதாயிரம் ரூபாய் பீஸு. ஏன்பா கேட்டுக்கோ.
ஆமா ஆமா,
இருபதாயிரம் ரூபா யாருண்ணா கொடுக்குறது?
நீதான்ப்பா.
நானா? இருநூறு ரூபா சினிமாக்கு நான் கூட்டிட்டு போயிட்டு இருப்பேன், அதுதான் சண்டையே. என்ன போய் இருபதாயிரம் கேக்குற?
ஒரு பெரியம்மா காட்சிக்கு அஞ்சாயிரம் போட்டு கொடுப்பா, நான் ஜிமிக்கி கம்மல் வாங்க போறேன்.
தெரியுமா ஜிம்மி கமலாம் என்கிட்ட காசு இல்ல.
என்னடா தம்பி எல்லாத்துக்குமே காசு இல்லை காசு இல்லைன்னா எப்படி?
இது பாருங்க, காசையெல்லாம் பிரிச்சு விடுங்க, அதுதான் நான் பாத்துக்கிறேன்.
சரிப்பா, நாங்க பிரிச்சு விட்டுறோம். மாசம் மாசம் அந்த அம்மாவுக்கு பணம் கட்டுமே, என்ன பண்ணுவ?
அதெல்லாம் கட்ட முடியாது.
தம்பி ஏதோ நான் கேட்கிற மாதிரி பேசுற. இந்த கேஸ் நடத்துற வக்கீலுக்கு நீ ஒரு லட்சம் ரூபாய் தரணும், அதுக்கு என்ன பண்ணுவ?
இப்போ இருபதாயிரம் ரூபாய் நீங்க இப்போ ஒரு லட்சம் ரூபான்றீங்க.
என்னப்பா உனக்கு விவரமே தெரியல. ஃபர்ஸ்ட் தவணை தான் இருபதாயிரம், அதுக்கப்புறம் ரெண்டாவதுக்கு பத்து, அப்புறம் ஒரு பத்து, அப்புறம் ஒரு அஞ்சு, இப்படியே போயினே இருக்கும்பா.
ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து டைவர்ஸா? இருநூறு ரூபாய் பாப்கார்ன் வாங்கி தர முடியாத?
நான் இரநூறு ரூபாய் பாப்கார்ன் வாங்கி கொடுத்துறேன், என்னால இவ்வளவு செலவு பண்ண முடியாது.
என்னப்பா அப்படியே அந்தர் பல்ட்டி அடிக்கிற? இப்ப நான் என்ன பண்றது?
என் முன்னாடி என்னையும் பேசி சேர்த்து வைங்க.
என்னது சேர்த்து வைக்கணுமா? என்னடா நடக்குதுங்க?
நோ, வீட்டு ஹாஸ்பிட்டல் வந்து கத்தின்னு கிடக்காத, நான் குடும்பம் நடத்துற இடம். கஜா, ஒன்பது மணி ஷோ போலாமா?
ஒன்பது மணி ஷோவா? அப்ப பாப்கார்ன் பப்ஸ் வாங்கி தரியா?
பாப்கார்ன் பப்ஸ் முந்நூறு ரூபாய். போய் ரெடி ஆகு. நோ, நீ போய் வேலையை பாருண்ணா. வா, ரெடி ஆகலாம்.
வா வா வா, டைம் ஆயிட்டு போகுது, வா வா.
சீக்கிரம் சீக்கிரம், கால் மணி நேரம் தான் இருக்குது டைம்.
என்றா இது?
என்றா இதா? அவன் எல்லாருக்கும் டிம்மி குத்து போயிட்டான். இப்ப என்றா இதுன்னா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு.
ஒரே குத்து குத்துவேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வந்தது. என்ன உனக்கு என்ன? ஆமா,
எனக்கு ஜிமிக்கி வருமா?
இன்னைக்கு சேர்ந்து ஒரு கையில ஒரு வா.
அவங்க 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 பாட்டுக்கு போயிட்டாங்க.
நன்றி, எல்லாம் நல்லதுதான். வாமா போலாம். வா அக்கா, குண்டாக்கா.
ஐயோ எல்லாம் போயிட்டாங்களே, நான் தான் மாட்டிக்கின்னா. ஐயோ சோறு போடாது இது.